கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் குறைக்கலாம், ரொம்ப அதிகமாக இருக்கு. நன்றி. இந்த வேளையில வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள் இவர்கள். யார் அவர்கள்? முனைவர் ஆ. வீரமணி. தமிழ் இளையர் மன்றத்தின் வாயிலாக பல இளையர்களை ஈடுபடுத்தி தமிழ் பணியில துடிப்போடு செயல்படுத்தி அவரும் துடிப்போடு செயல்படுகின்றார். அவர் வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
பல கருத்துக்களை பலர் பேசிவிட்டனர். ஆகையால் நான் கூறுவதை மிக சுருக்கமாக கூறிவிடுகிறேன். தி சிராங்கூன் டைம்ஸ், முதலில் இந்த பெயரை பார்க்கும்போது இது ஆங்கில பத்திரிகையா என்று வரும். ஏனென்றால் த சிராங்கூன் டைம்ஸ் என்று ஆங்கிலத்தில் இருக்கிறது. இந்த 100வது இதழ் வெளியீட்டு வாசகர்கள், எழுத்தாளர்கள், சிங்கப்பூரின் தமிழ் ஆர்வலர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சியாக இது அமைந்துள்ளது. இதோடு சிறப்பு அழைப்பாளர் எழுத்தாளர் சமஸ் அவர்களும் வந்துள்ளார்கள். அடுத்து அவர் பேசுவார் என்று நான் நினைக்கிறேன். சிங்கப்பூரில் தமிழ் இதழ்கள் வரலாறு, சிங்கப்பூர் மலாயா இந்தியர் வரலாற்றில் 4 ஆய்வாளர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். முனைவர் ராஜேஸ்வரி அம்பலவாணர், அவர் தமிழ் நாளிதழ்கள் பற்றி ஒரு ஆராய்ச்சி மலாயா பல்கலைக்கழகத்தில் செய்து நூலாகவும் வெளியிட்டுள்ளார். அடுத்தது முனைவர் ராமசுப்பையா, அவருடைய முயற்சியால் சிங்கப்பூர் மலாயாவில் வெளிவந்த எல்லா தொகுப்புகளும் ஒரு நூலில் தமிழ் மலேசியானா என்ற நூலில் தொகுத்து வெளியிட்டுள்ளார். அடுத்தது திரு கோட்டி முருகானந்தம் அவர்கள் சிங்கப்பூர் இதழ்கள் வரலாறு என்று 2019 வெளியிட்டுள்ளார். அண்மையில் அமரர் திரு பாலபாஸ்கரன் அவர்களின் Tamil journalism in Singapore and Malaya 1875 to 1941, இது ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நூல். விரைவில் அது சிராங்கூன் டைம்ஸ் அமைப்பு வெளியிட உள்ளது. தமிழ் ஆய்விதழ்களின் கருவூலமாக விளங்குபவை 3 இந்த உலகத்தில் இருக்கின்றன. அதாவது இந்த இதழ்களை எங்கு நாம் சென்று படிக்கலாம், ஆராயலாம் என்றால் சிங்கப்பூர் தேசிய நூலக காப்பகம், அதாவது NLB archives என்று சொல்வார்கள். மலாயா பல்கலைக்கழக காப்பகம், யூனிவர்சிட்டி ஆஃப் மலாயா ஆர்கைவ்ஸ். அடுத்தது பிரிட்டிஷ் லைப்ரரி காப்பகம்.
இந்த ஆய்விதழ்களை ஆய்வு செய்பவர்கள் பலருக்கு எல்லா காப்பகங்களும் கிடைக்காது. எடுத்துக்காட்டாக பாலபாஸ்கர் நூலை படிக்கும்போது நான் உணர்ந்தது இதுதான். அதாவது அவர் இங்கிலாந்து செல்ல முடியாததால் பிரிட்டிஷ் காப்பகத்தின் முக்கிய பல நாளிதழ்களை அவர் பார்க்கவே முடியவில்லை. இது நமக்குள்ள ஒரு ஒரு தடங்கல் என்று நினைக்கிறேன். எதிர்காலத்தில் நமது தேசிய நூலக காப்பகம் இவற்றையெல்லாம் ஓரிடத்தில் சேர்க்கும் போது இந்த ஆய்வு மிக சிறப்பாக இருக்கும். தமிழ் இதழியல் வரலாற்றில் மிக முக்கியமான மாமனிதர் தமிழவேல் கோ சாரங்கபாணி. அவர் வாழ்ந்த காலத்திற்கு முன்னும் அவரது வாழ்நாளின் போதும் பின்னரும் நூற்றுக்கணக்கான தமிழ் இதழ்கள் தோன்றி மறைந்துள்ளன. அவர் நடத்திய தமிழ் முரசு இதழ் வார இதழாக, மாத இதழாக, இன்று நாளிதழாக தொடர்கிறது. 1876ஆம் ஆண்டு முதல் 1941ஆம் ஆண்டு வரை கணக்கிட்ட அமரர் திரு பாலபாஸ்கரன் பின்வரும் எண்ணிக்கையை குறிப்பிட்டுள்ளார். 50 கால வெளியீடுகள், அதாவது பீரியாடிக்கல்ஸ், 14 வார இதழ்கள், 5 2 வார வெளியீடுகள், 4 இரு மாத வெளியீடுகள், 8 நாள் இதழ்கள், இதர வெளியீடுகள் 8 என்று அமரர் திரு பாலபாஸ்கரன் தனது ஆங்கில நூலில் எழுதியுள்ளார். அது விரைவில் வெளியிடும் போது நாம் அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். 1875இல் தொடங்கிய வர்த்தமானி முதல் இன்றைய தமிழ் முரசு வரை நாம் நாளிதழ் பட்டியலை குறிப்பிட முடியும். தமிழர்கள் தமிழ் வெளியீடுகளை மட்டும் செய்யவில்லை, சிலர் மலாய் ஆங்கில வெளியீடுகளையும் நடத்தியுள்ளனர். ஒரு சீன நிறுவனமும் தமிழ் நாளிதழை நடத்தியுள்ளது. சிராங்கூன் டைம்ஸ், இதனை மாத இதழ் என்று சொல்வதை விட திங்கள் இதழ் என்று சொல்லலாம். இன்று 100வது வெளியீட்டினை கொண்டாடுகிறது. இது பாராட்டத்தக்க சாதனை, அரிய சாதனை. அதன் புரவலர் உயர்திரு ஹாஜி முஸ்தபா அவர்களின் தமிழர் பணியின் ஒரு கூறாக அது விளங்குகிறது, இன்றும் தொடர்கிறது. அடுத்தது முதன்மை ஆசிரியர் திரு ஷானவாஸ் அவர்கள். அவருடன் ஆசிரியர் குழுவில் பங்காற்றியுள்ள திரு மகேஷ்குமார், சித்ரா ரமேஷ், MK Kumar, Tamim Ansari, Pandithurai, Darshana, Karthikeyan, Sivanandam ஆகியோரும் ஈடுபட்டுள்ளனர். திரு சிவானந்தம் தனது உரையில் மேலும் பலரை காட்டியுள்ளார். இதில் நான் திரு சிவானந்தம் அவர்களை சிறப்பாக பாராட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் சிராங்கூன் டைம்ஸ் இதழுக்கு நான் எழுதவே இல்லை.
நான் ஆங்கிலத்திலும் தமிழிலும் இதர தளங்களில் ஆராய்ச்சி இதழாக வெளியிட்டதை அவர் தேடி கண்டுபிடித்து படித்து அவற்றை சிராங்கூன் டைம்ஸ்க்கு ஏற்ப பயன்படுத்தியிருப்பதால் இன்று நானும் சிராங்கூன் டைம்ஸோடு அடையாளப்படுத்தப்படுகிறேன். திரு சிவானந்தம் அவர்களுக்கு எனது நன்றி. நல்ல இதழியல் எளிமையாக செயல்படாது. அதற்கு பின் பலரது அயராத உழைப்பும் அர்ப்பணிப்பும் உள்ளது. சிங்கப்பூர் தமிழர்கள் மீது சிராங்கூன் டைம்ஸ் நம்பிக்கை வைத்துள்ளது. ஆகையால் அதன் அடிப்படையில் அவர்கள் சிராங்கூன் டைம்ஸ் தளத்தை பூட்டி வைத்து சந்தா வாங்கிய பிறகு வாசிக்க அனுமதிக்கும் முறையை அவர்கள் கையாளவில்லை. பலருக்கும் அது இனாமாக தரப்படுகிறது. அது அதாவது நமது நாளிதழ் வரலாற்றை பார்த்தோம் என்றால் சந்தாதாரர்கள் இல்லாததால் மூடிய பல நாளிதழ்கள் நமது வரலாற்றில் உள்ளன. அப்படி மூடாமல் போனதற்கு ஒரே காரணம் திரு ஹாஜி முஸ்தபா அவர்கள் நிரந்தரமாக நிதி கொடுப்பவர். அதாவது முடிவாக நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், நீங்கள் வாசியுங்கள். தி சிராங்கூன் டைம்ஸ் பதிவுகளை சுற்றத்தினரிடம் வலைத்தளங்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கூடவே உங்கள் சந்தாவையும் செலுத்துங்கள் முடிந்தால். அது கூட ஷானவாஸ் வேண்டாம் என்று சொல்வார் சில சமயங்களில். தொகை சிறியதோ பெரியதோ நீங்கள் செலுத்தும் எந்த பங்களிப்பும் தரமான இதழாக இது வளர உதவும். தி சிராங்கூன் டைம்ஸ் மேலும் தொடர வேண்டும். இன்று 100 நிலவுகளை கடந்து விழா கொண்டாடுகிறது. தமிழர் மரபில் நிலாதான் மாத கணக்கு. ஆங்கில கணக்குப்படி சில சமயங்களில் டபுள் மூன் வரலாம், 2 முழு நிலாக்கள் ஒரு மாதத்தில் வரும். ஆனால் தமிழ் மாதத்தில் ஒரு முழு நிலா தான் வரும். என்று 100 நிலாக்களை கொண்டாடுகிறது. இது 1000 நிலவுகளை காண வேண்டும். 1000 நிலவுகள் காண இன்னும் 90, 900 சொல்லலாம், 900 வெளியீடுகளை அது வெளியிட வேண்டும். அது 1000 நிலவே வா என்று கொண்டாடும் போது நம்மில் பெரும்பாலோர் இருக்க மாட்டோம். இங்குதான் திரு அருண்மயன் எழுப்பிய கேள்வி முக்கியம். நால்வர் போதுமா? இன்னும் 4000 பேரை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் 1000 நிலவை இந்த இதழ் காண முடியும். தமிழ் முரசு காலத்தை கடந்து நடைபெறுகிறது. தமிழ் நேசன் 100வது ஆண்டை எட்டும் முன்னர் 94வது ஆண்டில் முடிந்துவிட்டது தமிழ் நேசன் பத்திரிகை. இதெல்லாம் வருத்தத்துக்குரியது. ஆயினும் 1000 நிலவுகள் வளர்ந்து அது வரலாறு படைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.